17ஆம் நூற்றாண்டில் ராமநாதபுரம் சீமையை ஆண்ட சேதுபதி மன்னர் உடையாத்தேவர் பிரான்ஸ் நாட்டு பொறியாளர் உதவியுடன் இந்த கோட்டையை கட்டினார். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில் உள்ளது கமுதி கோட்டை. குன்றாற்றின் கரையில் இந்த கோட்டை அமைந்துள்ளது. கோட்டை காரணமாக இந்த பகுதி கோட்டைமேடு என்று அழைக்கப்படுகிறது. பாஞ்சாலங்குறிச்சி போர் வீழ்ச்சிக்கு பின் இந்த கோட்டை ஆங்கிலேயர்கள் வசமானது. அதற்கு முன்பு இந்த கோட்டையில் ஆயுத கிடங்குகள் அமைத்து போர் வீரர்களுக்கு ஆயுத பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. வீரபாண்டிய கட்டபொம்மனின் தம்பி ஊமத்துரை சில காலம் இங்கு தங்கியிருந்து ஆங்கிலேயர்களுடன் போரிட்டதாகவும், மருது பாண்டியர் சகோதரர்கள் இங்கு சில காலம் தங்கிவிட்டு சென்றதாகவும் வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. ராமநாதபுரத்தில் நடைபெற்ற ஆங்கிலேயர் வரிகேட்பு கூட்டத்திற்கு பாஞ்சாலங்குறிச்சியிலிருந்து ராமநாதபுரம் செல்வதற்காக வந்தபோது இங்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் தங்கி சென்றதாகவும் கோட்டையின் Varalaru கூறுகிறது. இந்த கோட்டையிலிருந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு பூமிக்கு அடியில் சுரங்கப்பாதை இருந்துள்ளது. தற்போது அதன் வாயில் பகுதி சிமெண்ட் கற்களால் அடைக்கப்பட்டுள்ளது. இந்த கோட்டையில் தொடக்கத்தில் தற்போது உள்ள போன்ற 9 சுற்று கோட்டைகள் இருந்தன. 1877ஆம் ஆண்டில் குன்றாற்றில் ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தினால் 8 கோட்டைகள் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டன. அதனால் தற்போது ஒரே ஒரு கோட்டை பகுதி மட்டுமே எஞ்சியுள்ளது. 1966ஆம் ஆண்டு முதல் தமிழக அரசின் தொல்லியல் துறை சார்பில் புராதன சின்னமாக அறிவிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த கோட்டை அமைந்திருக்கும் வளாகத்தில் ஆங்கிலேயர் காலத்தில் 1918ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட கமுதி காவலர் தனி ஆயுதப்படை இயங்கி வருகிறது. கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன் இந்த கோட்டையின் மையப்பகுதியில் உள்ள மைதானத்தில் பயிற்சி காவலர்களுக்கு துப்பாக்கி சுடும் பயிற்சி அளிக்கப்பட்டது. பின்னர் மக்கள் நடமாட்டம் அதிகரித்ததால் அது நிறுத்தப்பட்டது. இந்த கோட்டையின் வடக்கு சுவரில் முனீஸ்வரர் கோவில் உள்ளது. இந்த கோவில் தற்போது கமுதி தனிப்படை நிர்வாகத்தால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த கோவிலில் விசேஷ நாட்களில் பல்வேறு விழாக்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. யுனெஸ்கோ நிறுவனம் உலகம் முழுவதும் உள்ள தொல்லியல் பாரம்பரியம் சார்ந்தவை தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஏப்ரல் 18ஆம் தேதியை உலக பாரம்பரிய தினமாக கொண்டாடுகிறது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியின் அடையாளமாக திகழும் மன்னர் விஜய ரகுநாத சேதுபதி கட்டிய வரலாற்று சிறப்புமிக்க கமுதி கோட்டை பல வரலாற்று தகவல்களை தன்னகத்தே கொண்டுள்ளது.
இது தொடர்பாக ராமநாதபுரம் தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தின் தலைவர் ராஜகுரு என்பவர் கிபி 1713 முதல் கிபி 1725 ஆண்டு வரை சேது நாட்டை ஆண்ட திருவுடையாத்தேவர் என்ற முத்து விஜய ரகுநாத சேதுபதி மன்னர் பிரான்ஸ் நாட்டு பொறியியல் வல்லுநர்கள் உதவியுடன் வட்ட வடிவில் கமுதியில் குன்றாற்றின் கரையில் இந்த கோட்டையை கட்டினார் என்றும், இந்த கோட்டை உள்கோட்டை வெளிக்கோட்டை என இரண்டு அடுக்கில் கட்டப்பட்டது எனவும் கூறினார். ஒவ்வொரு கோட்டைகளுக்கும் இடையில் மேற்கில் குடிநீர் குளம், வடக்கில் நெற்களஞ்சியம், தெற்கில் பங்களா என்று ஒவ்வொரு கோட்டையிலும் பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு கோட்டைக்கும் ஒன்று என இரு நுழைவு வாயில்கள் இருந்துள்ளன. உள்கோட்டை நுழைவு வாயில் மற்றும் நெல் களஞ்சியம் இருந்த இடத்தில்தான் தற்போது கோட்டை முனீஸ்வரர் கோவில் உள்ளது. தற்போது உள்ளது உள்கோட்டையும் பங்களாவும் மட்டுமே. வெளிக்கோட்டை ஆங்கிலேயர்களால் இடித்து அகற்றப்பட்டுவிட்டது. சுவரின் இரு பக்கமும் பாறை கற்களை வைத்து அதன் நடுவில் செங்கல், சுண்ணாம்பு போன்ற கலவைகள் கொண்டு கட்டப்பட்ட கோட்டையாகும். இதன் பகுதிகளில் குண்டாற்றின் கரையில் பலவிதமான பாறைகள் உள்ளன. இந்த பாறைகள் உடைக்கப்பட்டு கோட்டை கட்ட பயன்படுத்தப்பட்டுள்ளது. வெட்டி எடுக்கப்பட்ட பெரிய அளவிலான பாறைகள் தற்போதும் அந்த பகுதியில் கிடைப்பது இதை உறுதியாக்குகிறது. கிபி 1877 ஆண்டு குன்றாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக இந்த கோட்டையில் பல பகுதிகள் சேதமடைந்தன. வெள்ளத்தின் காரணமாகவோ பெயர்த்தெடுத்ததன் காரணமாகவோ இந்த கோட்டையில் பொருத்தப்பட்டிருந்த கற்கள் தற்போது பெருமளவில் இல்லை. கற்கள் பெயர்ந்து போன நிலையில் கல் கோட்டையாக இல்லாமல் வெறும் செங்கல் கோட்டையாகவே இப்போது காட்சியளிக்கிறது. ஆற்றில் அடித்து செல்லப்பட்ட கற்கள் குண்டாறு மதகு அணையின் அருகில் சிதறி கிடக்கின்றன. கோட்டையில் இருந்த கற்களை பெயர்த்து எடுத்து கமுதி குண்டாற்றில் பாலம் கட்ட ஆங்கிலேயர்கள் பயன்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. ராமநாதபுரம் சேது நாட்டை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி படையினர் கைப்பற்றிய பின்பு 25/8/1801 ஆண்டில் இந்த கோட்டையை தங்கள் வசமாக்கினர். சேது நாட்டின் அனைத்து கோட்டைகளையும் இடித்தபோது இந்த கோட்டையையும் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியினர் இடித்து விட்டனர். அவர்கள் இடித்தது போக எஞ்சிய கோட்டையின் பகுதிகளே தற்போது காண்பது ஆகும். ராமநாதபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்த சேதுபதி மன்னர்கள் மற்றும் மாவட்டங்களில் பல கோட்டைகளை கல்கோட்டைகளாக கட்டியுள்ளனர். அந்த வகையில் கிழவன் சேதுபதி மற்றும் முத்து விஜய ரகுநாத சேதுபதி ஆகியோர் அவர்கள் காலத்தில் பல்வேறு கோட்டைகள் கட்டப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. முத்து விஜய ரகுநாத சேதுபதி காலத்தில் கமுதி, பாம்பன் மற்றும் செங்கமடை ஆகிய இடங்களில் 3 புதிய கோட்டைகள் கட்டப்பட்டன. இந்த கோட்டைகள் பிரான்ஸ் நாட்டு பொறியியல் வல்லுநர்களின் உதவியுடன் வடிவமைக்கப்பட்டு கட்டப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. என்றாலும் அந்த இன்ஜினியரின் பெயர்கள் இன்னும் முழு விவரம் தெரியவில்லை. கமுதி கோட்டை வட்ட வடிவிலும் செங்கமடை கோட்டை அருங்கோண வடிவத்திலும் கட்டப்பட்டுள்ளன. பாம்பன் கோட்டை ஆங்கிலேயர்களால் அழிக்கப்பட்ட நிலையில் எஞ்சி இருந்த பகுதிகள் 1964ஆம் ஆண்டு வீசிய புயலில் அழிந்து போனது. எனவே இந்த கோட்டையின் வடிவ அமைப்பை நம்மால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. கமுதியில் குன்றாற்றுக்கு வடக்கே உயர்ந்த 3 சுற்று மதில்களுடன் கட்டப்பட்ட கமுதி கோட்டை சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டு உள் மற்றும் வெளிப்புற சுவர்களில் பாறை கற்களை அடுக்கி பலப்படுத்தியுள்ளனர். இதில் வீரர்கள் நின்று கண்காணிக்கும் வகையில் 7 கண்காணிப்பு கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த கோட்டை வெளியிலிருந்து பார்க்கும்போது கற்கோட்டை போன்ற அமைப்பில் காணப்படுகிறது. கோட்டை கட்டுவதற்கான செங்கற்களை அந்த பகுதியிலேயே தயாரித்து சுட்டு பயன்படுத்தியுள்ளதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி படையினர் 1801ஆம் ஆண்டு இந்திய கோட்டையை கைப்பற்றினர். பின்பு அவர்களிடம் இருந்து மருது சகோதரர்கள் இந்த கோட்டையை கைப்பற்றினார்கள். இருந்தாலும் மீண்டும் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியினர் இந்த கோட்டையை கைப்பற்றி இடித்தனர். இவ்வாறு இடித்தது போக எஞ்சி மீதமுள்ள கோட்டைகள் தான் காட்சியளிக்கிறது. ஆங்கிலேயர்களை எதிர்த்து வீரம் ததும்ப போராடிய வீரபாண்டிய கட்டபொம்மன் 1798ஆம் ஆண்டு ஆங்கிலேயரான ஜாக்சன் துரையை சந்திக்க ராமநாதபுரம் வந்தபோது இந்த கோட்டையில் தங்கி சென்றார் என்பது வரலாறு. இதனால் இதனை கட்டபொம்மன் கோட்டை என்றும் அழைக்கப்படுகிறது. வட்ட வடிவிலான இந்த கமுதி கோட்டையை தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறை நினைவு சின்னமாக அறிவித்துள்ளது. வெள்ளத்தால் பாதிப்படைந்தும் கற்கள் பெயர்ந்தும் வெறும் கூடாக இப்போது காட்சியளிக்கும் இந்த பகுதி கோட்டை மேடு என்று அழைக்கப்படுகிறது. வீரமும் வெற்றியும் வலிகளும் தோல்விகளும் ஆரவாரமும் என பலதரப்பட்ட உணர்வுகள் மாறி மாறி ஏற்பட்டு பின்னர் சிதைந்து போன இந்த கோட்டை வரலாற்று சுவடுகளையும் வீரத்தையும் தாங்கி நிற்கும் கம்பீர கோட்டையாக இந்த கமுதி கோட்டை திகழ்கிறது.